பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் வள்ளுவரின் வாக்கினை நெஞ்சில் ஏந்தி சமூக சமநிலைக்காக களத்தில் நிற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை எத்திசையும் தமிழணங்கு எனும் வாக்கியத்தை முதன்மையானதாக கொண்ட அயலக தமிழர்கள் நாள் விழாவினை தொடங்கி வைக்கும்படியான விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, விழாவை முன்னிலை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சாமு நாசர் அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அருமை சகோதரர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மொரிஷியஸ் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜன் நரசிங்கன் அவர்களே, இலங்கை அரசினுடைய மாண்புமிகு இணையமைச்சர்கள் திரு சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களே, அயலக தமிழர் நலவாரிய தலைவர் அண்ணன் கார்த்திகை சிவசேனாதிபதி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் அப்துல்லா அவர்களே, டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவுப் ஹக்கீம் அவர்களே, தமிழ்நாடு அரசினுடைய பொது மற்றும் மறுவாழ்வுத்துறை அரசு செயலாளர் திருமதி ரீட்டா ஹரிஷ் தாக்கர் IAS அவர்களே, மாண்புமிகு மலேசிய பிரதமர் அவர்களுடைய சிறப்பு பணி அதிகாரி திரு சண்முகம் மூக்கன் அவர்களே, தென்னாப்பிரிக்க அரசினுடைய கலாச்சார மத மற்றும் மொழியியல் சமூகங்களுடைய உரிமைகளை ஊக்குவித்தலுக்கான ஆணையர் திரு ராஜேந்திரன் தங்கவேலு கோவிந்தர் அவர்களே, ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள பிளாக் துலிப் குழுமத்தின் தலைவர் திரு முகமது கனி முகமது ஏஹியா அவர்களே, இங்கிலாந்து இந்திய வணிக நெட்வொர்க்கின் கௌரவ தலைவர் திரு வேலு சிங்கார் அவர்களே, ரீயூனியன் தீவுடைய CCI reunion தலைவர் திரு பியாரிக் ராபர்ட் அவர்களே, அமெரிக்காவை சேர்ந்த ஜோகோ ஹெல்த்தினுடைய தலைவர் மற்றும் இணை நிறுவனர் திரு சிவ நடராஜா அவர்களே, சேலம் இன்ஃபோடெக் இன்கினுடைய நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திரு வேர்ட்ஸ்வர்த் ஐயாதுரை அவர்களே, நன்றியுரை ஆற்ற உள்ள அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறையினுடைய ஆணையர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர்கள் திரு கால்வெல் வேல்நம்பி அவர்களே, திரு சிங்கப்பூர் ராம் அவர்களே, திரு துபாய் மீரான் அவர்களே, திரு மும்பை மீரான் அவர்களே, திரு லண்டன் ஃபைசல் அவர்களே, வழக்கறிஞர் திரு புகழ்காந்தி அவர்களே, பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்துள்ள தமிழ் பெருங்குடி மக்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய பல்வேறு துறை அரசு அலுவலர்களே, கழகத்துறை நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முதல்ல தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழ்நாடு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பாக அயலக தமிழர் தின நிகழ்ச்சிகளை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வருடமும் அயலக தமிழர் தின நிகழ்வுகளை தமிழ் வெல்லும் என்ற கருப்பொருளில் நான் தான் தொடங்கி வைத்தேன். இந்த வருடம் எத்திசையும் தமிழினங்கை என்ற கருப்பொருளில் இந்த விழாவை நான் தொடங்கி வைக்கின்றேன். உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் நம்முடைய தாய் தமிழ்நாட்டிற்கு வருக வருக என்று முதற்கண் வரவேற்கின்றேன். இந்த சிறப்புக்குரிய நிகழ்வில் நாளைய தினம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று நிறைவு உரை ஆற்ற உள்ளார்கள். உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நம்முடைய திராவிட மாடல் அரசு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறையை 2021ஆம் ஆண்டு உருவாக்கியது. இந்த துறை தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இதன் செயல்பாடுகளை நான் தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றேன். ஒரு மாநில அரசின் துறை இந்த அளவுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மக்களுடைய நலனுக்காக உழைக்க முடியுமா என்று சொல்கின்ற அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இத்தனாயிரம் தமிழர்கள் இங்கே பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை வந்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு துறையினுடைய செயல்பாடுகளே காரணம். இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியில உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்காக தாய் தமிழ்நாட்டிலிருந்து உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இங்கே அமெரிக்கா, இங்கிலாந்து, சிங்கப்பூர், மலேசியா, தென்னாப்பிரிக்கா, இலங்கை என 50க்கும் அதிகமான நாடுகளிலிருந்து அரசு பொறுப்புகள் உள்ளவர்கள், அதிகாரிகளாக பணியாற்றும் தமிழர்கள் வருகை தந்திருக்கிறீங்க. வேர்களை தேடி விழுதுகளை வருவதைப் போல, தாய்மடியை தேடி பிள்ளைகள் வருவதைப் போல தமிழ்நாட்டை நோக்கி நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறீங்க. ஆகவே உங்கள் அனைவரையும் நம்முடைய தமிழ்நாட்டில் சந்திப்பதில் உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் பெருமையும் கொள்கின்றேன். இது போன்ற சந்திப்புகள் தான் நமக்கு இடையேயான அந்த உணர்வை, பாசத்தை இன்னும் அதிகமாக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அயலக தமிழர்கள் நலனில் நம்முடைய கழக அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. அதற்கு உதாரணமாகத்தான் அயலக தமிழர் நலவாரியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். அதில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 26,000 பேர் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். உலக அளவில் தமிழர்களுடைய உழைப்பும் ஆற்றலும் இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. கூகுள், மைக்ரோசாப்ட், ஆப்பிள் என உலகின் அனைத்து தலை சிறந்த நிறுவனங்களிலும் தமிழர்களுடைய திறமைக்கு என்று தனி மதிப்பு இருக்கின்றது. அங்கெல்லாம் முக்கிய பொறுப்புகள்ல நம்முடைய தமிழ் மக்கள் நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை உடனே களத்தில் இறங்கி அவர்களை மீட்டெடுக்கின்றது.
சமீபத்தில் ஒரு உதாரணம், சமீபத்தில் நடந்த உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் போன்றவற்றின் பொழுது அங்கு படிக்கும் மாணவர்களை நம்முடைய அரசு பத்திரமாக மீட்டு தமிழ்நாடு அழைத்து வந்திருக்கிறது. இந்த 3 ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட 2500 பேரை அயலக தமிழர் நலத்துறை மீட்டு வந்திருக்கின்றது. தமிழ்நாடு வாழ் தமிழர்களுக்கு எப்படி திட்டங்கள் தீட்டப்படுகிறதோ அதே போல வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தீட்டி வருகின்றது. புலம்பெயர்ந்த மண்ணில் தமிழுக்காக பாடுபடும் தமிழ்ச் சங்கங்களுக்கு விருதுகள், கணியன் பூங்குன்றனார் பெயரில் விருது, தமிழ் மாமணி பட்டம் போன்றவை நம்முடைய அரசு சார்பாக வழங்கப்படுகின்றன. இந்த வருடம் புதிதாக வெளிநாடுகளில் உள்ள தமிழ்ச் சங்கங்களுக்கும் நமக்கும் இணைப்பை ஏற்படுத்துகின்ற வகையில தமிழர்களுக்கு சிறந்த பண்பாட்டு தூதுவர் என்ற விருது வழங்கப்படுகின்றது. உலகம் முழுவதும் வாழும் தமிழருடைய பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாடு பாடநூல் கழகம் சார்பாக நூல்களை வழங்கி அவர்கள் தமிழ் கற்பதற்கான வாய்ப்புகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு, கழக அரசு ஏற்படுத்தியுள்ளது. அயலக தமிழர்களுடைய தமிழ் வளர்ச்சி பணிகளை போற்றுகின்ற வகையில உலக தமிழ் எழுத்தாளர்களுடைய படைப்புகளுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் நம்முடைய கழக அரசு தொடர்ந்து வழங்கிக் கொண்டு வருகின்றது. இப்படி இங்குள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் எங்கும் உள்ள தமிழர்களுக்கும் உழைக்கின்ற அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்களுக்கும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அயலக தமிழர் தினம் 2025 மிகப்பெரிய வெற்றியை பெறட்டும். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.